Tiruppur மாவட்டம் ஊத்துக்குளி அடுத்த காவுத்தம்பாளையம், குமரிக்கல் பாளையம், பல்லக்கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராமங்களில் சுமார் 1000 ஏக்கருக்கு மேல் விளைநிலங்கள் உள்ளன. மேலும் இந்த விளைநிலங்களில் அதிக அளவில் விவசாயம் நடைபெற்று வரும் நிலையில் விருதுநகர் முதல் திருப்பூர் மாவட்டம் காவுத்தம்பாளையம் வரை 765 கிலோவாட் திறன் கொண்ட உயர்மின் கோபுரம் அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. ஆனால் உயர்மின் கோபுர திட்டத்தை சாலை ஓரம் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி முதல் கிராம மக்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது சுமார் 656 நாட்களை கடந்தும் காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். விளைநிலங்களின் வழியாக உயர்மின் கோபுரம் அமைத்தால் விவசாயம் செய்ய முடியாத சூழல் ஏற்படும் என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் காவுத்தம்பாளையம் பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்கக்கூடாது என்றும் அதனை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ நாங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து நல்லா விவசாயம் செய்யலாம்னு ஒரு ஆர்வமாக வேலை செய்கிற போது இந்த இடத்துல வந்து துணை மின் நிலையம் அமைக்கிறதா வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த துணை மின் நிலையம் அமைச்சாங்கன்னா எங்களோட வாழ்வாதாரம் முற்றிலுமே அழிஞ்சு போயிருங்க. அந்த அத்திக்கடவு திட்டத்தை கொண்டு வந்து தண்ணி விட்டதும் வீணாக போயிருங்க. அதுக்கு செலவு பண்ண எல்லா காசும் நிதியும் சேர்ந்து வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால வந்து இங்கே வந்து அந்த துணை மின் நிலையம் அமைக்கக்கூடாது, நாங்கள் வேறு இடத்துக்கு மாற்றி போடுங்க, விவசாயம் செய்ய முடியாத இடத்துக்கு நீங்கள் மாற்றி போடுங்க.
துணை மின் நிலையம் மற்றும் உயர்மின் கோபுரம் அமைத்தால் குமரிக்கல் பாளையத்தில் இருக்கும் கீழடிக்கு நிகரான வரலாற்று சின்னங்கள் அழியும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் குமரிக்கல் பாளையத்தில் 2300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்தியாவிலேயே மிக உயரமான நடுக்கல் உள்ளது. 30 அடி உயரம், 6 அடி அகலம், 10 டன் எடை கொண்ட நடுக்கல் தமிழர்களின் கலாச்சாரம் பண்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. எனவே உயர்மின் கோபுரம் என்ற திட்டத்தின் பெயரில் தமிழர்களின் பண்பாடு, கலை, கலாச்சாரத்தை அழிக்காமல் அதனை பேணிக்காக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அதாவது வந்து அகழாய்வுங்கிறது வந்து கீழடியில் வந்து 63 64 இடத்துல வந்து இந்த குமரிக்கல் பாளையங்கிற வந்து அகழாய்வு செய்யக்கூடிய பகுதிங்க. இந்த பகுதியை வந்து அகழாய்வு நடத்தி முன்னோர்கள் வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளங்கள் வந்து நிறைய இருக்குதுங்க. இங்கே வந்து அகழாய்வு நடத்தணும், இங்கே வந்து அருங்காட்சியகம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். இங்கே வந்து போர் தளவாடங்கள் செய்த அடையாளங்கள் இருக்குதுங்க. அப்புறம் அந்த இரும்பு சிலைச்சு அது இருக்குதுங்க. கருப்பு சிவப்போடு இருக்குது.
வண்ணத்து பூச்சோடு இருக்குது, குமரிக்கல் இருக்குது, சங்கு சக்கர கல் இருக்குது, அதை புலிக்குத்தி கல் இருக்குது. இந்த மாதிரி வரலாற்று சின்னங்களை காப்பாற்றணும், புராதன சின்னங்களை காப்பாற்றணும். இந்த புராதன சின்னம் இந்த பகுதி வந்து மின் நிலையம் அமைத்தால் இதை வந்து அப்படியே மறைஞ்சு போயிருங்க.
எங்கள் போராட்டம் வீணாக போகாது. என்ன காரணம்னா, பிஞ்சு உள்ளத்திலிருந்து புராதனத்தை காப்பாற்றணும், நாம் கொண்டு வரணும். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாறை என்று கெடும். அது எனக்கு கொண்டாந்தா போதும், மின்சாரத்தை பிரித்தா போதும், வருஷம் 2000 கோடி ரூபா வருமானம் வருது, தென்னாப்பிரிக்காவுக்கு கொடுத்தா போதும், வட மாநிலத்துக்கு கொடுத்தா போதும்னா கொடு, விருதுநகர்லேயே பிரிச்சுட்டு போ. எங்கள் புராதன சின்னத்தை உடைக்க நாங்கள் சம்மதிக்க மாட்டோம்.
தமிழர்களின் பண்பாட்டை அழிக்க அரசும் மாவட்ட நிர்வாகமும் துணை போவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இந்த பகுதி முழுவதும் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டால் பல வரலாற்று செய்திகள், குறியீடுகளை மீட்டெடுக்க முடியும் என தெரிவித்தனர். விளைநிலங்கள் மற்றும் 2000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள், 10 கல் வட்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியை அழித்து உயர்மின் கோபுரத்தை தமிழக அரசு அமைக்க வேண்டுமா என்பதே விவசாயிகளின் கேள்வியாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் விஜயன்.